சூசைப்பர் வேற யாருன்னு தெரியல. புனித பவுலடியார், புனித தோமையார், புனித யோவான், புனித பேதுரு, புனித வதனார்.
அது என்னது ரெஸ்டாரண்டா?
இவங்க யாருன்னு தெரியல. Mother Teresa, Teresa Calcutta.
வேணாம் நடந்து போகிறாங்கன்னா.
ஏய், கிளியெல்லாம் இருக்கு மாட்டேங்குது உள்ள.
புளியா?
கிளி கிளி, இந்த புறா கிளியெல்லாம்.
அது நான் கூட புளியோன்னு.
டவ் டவ் ஷாம்பு, டவ் சோப்.
இது என்னடா சிறுவர் பூங்காடா?
பூங்கா, சிறுவர் பூங்கா போட்டு உடனே உள்ளே போனால் எல்லாம் சொல்கிறாங்க. இன்னும் உள்ளதான் இல்லை. இங்கே வந்திருக்கியா?
ம் ம்.
யாருக்கு வந்திருக்கியா?
நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
ஆ
நான் ஃபஸ்ட் டைமே பார்க்குறேன்.
ஆ
ஏன் அந்த மூடு போட்ட?
எந்த மூடு
சேக்கா வர மாதிரி.
சேக்காகுதா தெரில.
ம்
நானே தான்
நல்லா இருக்குது.
அப்படியே சாப்பிட்றேன். என்ன போகிறாரு வீடியோ பார்க்குறேன். இதுதான் புளிசோறு, புளிசோறு சாப்பிட்ற இடம்.
அன்னதானம் போடுறோம் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு.
வேணாம், அங்கே போகாத. அங்கே 10 ரூபாய் 5 ரூபாய் டோக்கன்.
இது என்னது இது?
போயிட்டு வருமா? உள்ளே போயிட்டு வருமா?
ஏ சும்மா துள்ளி ஒன்று தான் போலையடா.
ஆ ஆ ரொம்ப உள்ளே போனானே அங்கிட்டு வெளில வந்துடுறது, அவ்வளோதான். போமா?
ம்
நன்கொடை 5 ரூபாய்.
காலில் மட்டும் எவ்வளோ?
ரெண்டு.
சமாரியா, கலிலேயா இந்த பகுதிகளையெல்லாம் கடந்து மீண்டும் யூதேயா நாட்டு பகுதிக்கு வந்திருக்கிறோம்.
இதாரா அது? ஸ்பாட் லைட் தான் இருக்கு.
எருசலேம் அருகே அமைந்திருப்பது பெத்தானியா என்ற கிராமம்.
சும்மா கரெக்டாக சொல்லிக்கிட்டே இருக்கும் இல்லை,
ஆ,
இங்கு லாசர், மரியா, மார்த்தா என்ற சகோதர சகோதரிகள் வாழ்ந்தார்கள்.
சொல்லிக்கிட்டே தான் இருக்கும்.
இவர்கள் இயேசுவின் அன்பை பெற்றவர்கள். இவர்களில் லாசர் என்பவர் இறந்து போனார். அவர் இறந்து 3 நாட்கள் ஆகியிருந்தும் இயேசு கல்லறைக்கு சென்று கல்லறையை மூடியிருந்த கல்லை நகர்த்தச் சொல்லி, லாசரே வெளியே வா என்று சொல்லி இறந்து போயிருந்த லாசரை உயிர்ப்பித்தார். யோர்தான் ஆற்றங்கரையில் அமைந்திருப்பது எரிகோ நகர். எரிகோ நகரின் அருகிலுள்ள கும்ரான் குகைகளில் எசீன் என்ற துறவியர் வாழ்ந்து வந்திருக்கின்றனர்.
பிக் பாஸ் வீடு மாதிரி இருக்கு.
அவர்கள் தங்களின் முக்கிய பணியாக திருநூலை தோல் சுவடிகளில் படிகம் எடுத்தனர். அவர்கள் எழுதி வைத்த மிக பழமையான விவிலிய தோல் சுருள்கள் கும்ரான் குகைகளில் சிறு வடிவம் இங்கு வைக்கப்பட்டிருப்பதை நீங்கள் காணலாம். அடுத்து புனித பூமி பயணத்தின் இறுதி கட்டமாக சாக்கடலுக்கு வந்திருக்கின்றோம்.
கலீலியோ கடல்.
இந்த நீரில் உப்பின் அடர்த்தி மிக அதிகம். 34% உப்பினால் தண்ணீரில் மக்கள் மூழ்காமல் மிதக்கின்றனர். அன்பர்களே, இதுவரையில் இயேசு பணி செய்த புனித பூமியை சுற்றி ஒரு சிறு பயணம் செய்திருக்கிறோம். இது ஒரு எளிய முயற்சி. அனைத்தையும் இதில் உள்ளடக்க இடமில்லை. இயேசு வாழ்ந்த பகுதிகளை உங்கள் முன் கோடிட்டு காட்டுவதே இதன் நோக்கமாகும். அன்பிற்கு இனியவர்களே, நமது புனித பூமி பயணத்தின் உச்சக்கட்டமாக மானிடருக்கு வாழ்வின் வழியை திறந்து வைத்த இயேசுவின் சிலுவை மரணத்தை சந்திக்க இருக்கிறோம். அவரின் மரண நிகழ்வை உருக்கமாக நோக்குவோம். நமது வாழ்வின் போராட்டங்களை, சோதனைகளை, தேவைகளை சிலுவையில் மரித்த இயேசுவின் பாதத்தில் இப்போது சமர்ப்பிப்போம். இந்த நிகழ்ச்சியின் உணர்வுடன் அடுத்து அமைக்கப்பட்டுள்ள இயேசுவின் அடக்க நிகழ்வையும் நோக்குவோம். இயேசு சிலுவையில் அறையப்பட்டு இறந்தார். ஆனால் அவரின் இறப்பு இழப்பாக முடியவில்லை, உயிர்ப்பாக வெற்றி பெற்றது. அவரின் உயிர்ப்பின் உயர்வைத்தான் நாம் புனித பூமி பயணத்தின் பயனாக பெற்று செல்ல வேண்டும். இயேசுவின் உயிர்ப்பின் வெற்றி உங்களை பின்தொடரட்டும்.
எல்லாம் வேணாம், வா போவோம். கொஞ்சம் பேர் அடக்கம் பண்ணிட்டாங்க.
ஐயா எங்கடா? இங்கே தான் இருக்காரு. ஐயா 5 ரூபாய் கொடுங்க. புனித பூமி.
ஏதோ அங்கே
எந்தம்மா எப்பா
சாப்பாடு தான்
அன்னதானம் போகிறோம் தெரியுமா?
நீங்கள் அன்னதானம் போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. மியூசியம் இருக்குது, மியூசியம் போவோமா?
அது எங்க? அதான் இந்த ஒரே பால் அப்போ
கோயில் வந்து இப்படி போயிட்டு அந்த வழியில் வந்துடுவோம்.
உள்ளே போயிட்டா.
இதோ உன் தாய். நேராக சென்டரை போயிட்டு அப்படி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஒர்க்குன்னு தெரில, வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ். கட்டுறாங்க, ஆனால் என்ன கட்டுறாங்கன்னு தெரியல. பூங்காக்குள்ளே போமா என்ன?
ம்
பூங்காக்குள்ளே போமா என்ன? பூங்கா உள்ளே ஒன்றும் இருக்காதான்?
ம்
உள்ளே இருக்குமா? உள்ள இருக்கேன்.
ஸ்கூலா இருக்கு.
இதில் ரொம்ப இது பண்ணாமல் போயிட்டாங்க. புறாவெல்லாம் காமிச்சு
நாட்டுக்கோழி குஞ்சு பொரிச்சிருக்கு. இந்தா நிக்குதே ரெண்டு குஞ்சு. ஆஹா, அதெல்லாம் பிடிச்சிடாத, அழுக்கா இருக்கும்.
லவ் பேர்ட்ஸ் ஒயிட் வா. என்ன நீ சொங்கி போய் உட்காந்துருக்க? பேக்கிங் ஜெட்டிலாம் இருக்கு. ஆ, என்னாச்சு?